ஃப்ரீ கம்ப்யூட்டர் கோர்சஸை யூடியூப்லேயே நீங்கள் வாட்ச் பண்ணிவிட்டு கம்ப்ளீட் பண்ண உடனே உங்களுக்கான சர்டிஃபிகேஷன்ஸும் ப்ரொவைட் பண்ணுறோம். Hi everyone, this is Madhu from MADTEC Skill Development, O P C Private Limited, I S O nine thousand one two thousand fifteen certified institution with registered by Government of India. இந்த சர்டிஃபிகேஷன்ஸை எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ண முடியும். கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட் ஜாப்க்கு வேலிடான சர்டிஃபிகேட்டாக ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஃப்ரீ கம்ப்யூட்டர் கோர்சஸில் basic computer courses, M S Office, Advance Excel, Tally Prime, B C C, D C A, D E O, D T P, H D C A, P G D C A computer கோர்சஸை ஆன்லைனில் ஃப்ரீயாகவே நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். இந்த கோர்ஸ்க்கான சர்டிஃபிகேஷன்ஸ் எப்படி வாங்கணும், இந்த கோர்ஸுடைய டீட்டெயில்ஸ்லாம் என்னென்ன, ஸோ இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஒவ்வொரு கோர்சஸ்க்கான லிங்காக கொடுத்துருக்கேன். வாட்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கான கரெக்ட் கோர்சஸில் ஜாயின் பண்ணி சர்டிஃபிகேஷனும் வாங்கி.
நம்ம சிஸ்டமுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு சில சாஃப்ட்வேர்ஸ் வந்து not responding அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ப்ராப்ளத்தை சார்ட் அவுட் பண்ணி சிஸ்டமை ஃபாஸ்ட்டாக கொண்டு வரதுக்கு இந்த கிளாஸஸை பொறுத்த வரைக்கும் speed up your computer, speeding up your computer. அதாவது ஸ்பீட் அப் அப்படின்னு சொன்னாலே நீங்கள் ரொம்ப எதிர்பார்க்காதீங்க. என்னுடைய சிஸ்டம் கான்ஃபிகருக்கு, என்னுடைய சிஸ்டம் ஸ்பெசிஃபிகேஷனுக்கு ஏற்ற ஸ்பீடை நான் கொண்டு வரணும். ஸோ நான் வாங்கின புதுசில் ஒரு ஸ்பீடு இருந்திருக்கும். ஸோ டே பை டேயில் நான் யூசேஜ் பண்ண பண்ண சில ப்ராசஸ் நம்ம அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணலை அப்படின்னு சொன்னால் சிஸ்டமுடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ஸ்லோவாகிடும். ஒரு பர்டிகுலராக ஒரு ஃபோல்டர் ஓப்பன் பண்ணோன்னா அந்த ஓப்பன் ஆகிறதுக்கே கொஞ்சம் டைம் எடுக்கு, இல்லை ட்ரைவ்ஸ் ஓப்பன் பண்ணுறேன் அதுவும் ஓப்பன் ஆகலை. ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் சார்ட் அவுட் பண்ணுறது தான் இந்த கிளாஸஸ் உடைய okay. So first freeing up disk space அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. ஃப்ரீயிங் அப் டிஸ்க் ஸ்பேஸ் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய டிஸ்க்குனா என்ன அப்படின்றது தெரியணும் நமக்கு ஃபஸ்ட்டு. ஆக்சுவலாக this P C, my computer or this பிசியை open பண்ணுங்க. இதில் டிவைஸ் டிரைவர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டிரைவ்ஸை வந்து ஷோ பண்ணும். ஆக்சுவலாக எனக்கு வந்து ஷோ பண்ணுறது ரெண்டு டிரைவ் இருக்குது. My computer open பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் லோக்கல் டிஸ்க் சி, ஒருவேளை அதுக்கு நேம் வேறு மாதிரி கூட கொடுத்துருக்கலாம். அடுத்த டிரைவ் இருக்கும். ஒரு சில பேருக்கு ஃபோர் ஆர் ஃபைவ் டிரைவ்ஸ் கூட இருக்கலாம். இப்போ இந்த ரெண்டு டிரைவும் தான் டிஸ்க் ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதில் விண்டோவுடைய லோகோ இருக்குல்ல, இந்த டிரைவ் மட்டும் எப்பயுமே ஃபுல் ஆகாமல் பார்த்துக்குங்க. இந்த டிரைவில் எந்த அளவுக்கு ஃபைல்ஸ் அதிகமாகுதோ அந்த பர்டிகுலர் ஏரியாஸ் லைக் வந்து Desktop, இந்த சி டிரைவை சேர்ந்தது தான் Desktop, டவுன்லோட், டாக்குமெண்ட், பிக்சர்ஸ், இது எல்லாமே யூசர் அக்கௌண்ட், இது எல்லாமே சி டிரைவோடு சேர்ந்தது. ஸோ இதுதான் நம்ம யூசர் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணும்போதே சொன்னேன். ஒரு யூசர் அக்கௌண்ட்டை நீங்கள் க்ரியேட் பண்ணிங்கன்னா அது எல்லாமே ஸ்டோர் ஆகிற ஃபைல்ஸ் அண்ட் ஃபோல்டர்ஸ் எல்லாமே சின்ற டிரைவில் தான் ஸ்டோர் ஆகிருக்குன்னு சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட்டு சாஃப்ட்வேர், நமக்கு தேவையான விண்டோஸில் Microsoft Office or V L C media player or antivirus or Photoshop, ஏதோ ஒரு சாஃப்ட்வேர்ஸை வந்து நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணுறோம் அப்படின்னா அந்த இன்ஸ்டாலேஷன் ஃபைல்ஸ் எல்லாம் போய் ஸ்டோர் ஆகிறதும் இந்த சின்ற டிரைவ்க்குள்ளே தான் போய் ஸ்டோர் ஆகுது. அது இல்லாமல் நம்ம ஃபோட்டோஷாப் ஆகட்டும், இல்லுஸ்ட்ரேட்டர் ஆகட்டும், இந்த மாதிரி அப்ளிகேஷன்ஸ் கொண்ட சாஃப்ட்வேர்ஸை நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருக்கோம் அப்படின்னா அதில் சில டெம்ப் ஃபைல்ஸ், டெம்ப்ரவரியாக சில ஃபைல்ஸ் வந்து க்ரியேட் ஆகும். அப்படி க்ரியேட் ஆகிற ஃபைல்ஸ் எல்லாமே ஸ்டோர் ஆகிறதும் இந்த லோக்கல் டிஸ்க் சிக்குள்ளே தான் ஸ்டோர் ஆகும். அப்போது நம்ம இன்ஸ்டால் பண்ணது மட்டும் இல்லாமல் நம்ம யூசேஜ் பண்ண பண்ண ஒரு சில டெம்ப் ஃபைல்ஸ் க்ரியேட் ஆகுது. அந்த க்ரியேட் ஆகிற ஃபைல்ஸ் எல்லாமே சி டிரைவ்க்குள்ளே போய் ஸ்டோர் ஆகுது. அப்போ அது ஸ்டோர் ஆக ஆக டிரைவ் அதிகமாக ஆச்சு அப்படின்னா, ஸ்டோரேஜ் அதிகமாகச்சுன்னா சிஸ்டமுடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப கம்மியாயிடும். ஸோ அப்போ அதை கிளியர் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் Desktop ஏரியா, இந்த Desktop ஏரியாவில் ஸ்டோர் பண்ணாதீங்க. Desktop ஏரியா மட்டும் இல்லை, my document, desktop, download, pictures இந்த ஏரியாலையும் ஸ்டோர் பண்ணாதீங்க. ஏன் ஸ்டோர் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த ஸ்பீடப்புக்கு மட்டும் இல்லை, ஃப்யூச்சரில் ஏதோ ஒரு இஷ்யூஸ் ஆகுது சிஸ்டமில், நான் மறுபடியும் ஓஎஸ் தான் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வருது. அப்போ நான் ஓஎஸ் இன்ஸ்டாலேஷன் பண்ணும்போது இந்த டெஸ்க்டாப்பில் இருக்கக்கூடிய ஃபோல்டர்ஸ், ஃபைல்ஸு, இன்ஸ்டால் பண்ண சாஃப்ட்வேர்ஸு, டாக்குமெண்ட்டு, பிக்சரு, டவுன்லோட், இதுக்குள்ளே இருக்கிற ஃபைல்ஸ் மொத்தமும் எரேஸ் ஆகிடும். நம்ம லோக்கல் டிஸ்க் சி அப்படின்னு சொல்கிறோம்ல, லோக்கல் டிஸ்க் சின்றது மட்டும் இல்லை, ஒருவேளை நீங்கள் விண்டோஸ் உடைய லோகோவில் இருக்கக்கூடிய விண்டோ லோகோ இருக்கக்கூடிய டிரைவாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த டிரைவில் இருக்கக்கூடிய எல்லா ஃபைல்ஸுமே அதை என்ன பண்ணும், டெலீட் பண்ணி வைக்கும். ஒருவேளை உங்ககிட்ட டிரைவ் ஒன்றே ஒன்று தான் இருக்குது, அப்போ அந்த டிரைவை ஸ்ப்ளிட் பண்ணணும். நெக்ஸ்ட் கிளாஸில் அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒருவேளை டிரைவை ஸ்ப்ளிட் பண்ணாமல் விட்டுட்டிங்க அப்படின்னா ஓஎஸ் ஃபெயிலியர் ஆகிடுச்சு, வேறு ஏதாவது ட்ரபுளாக இருக்குது அப்படின்னா இந்த டிரைவை தான் நம்ம ஃபார்மேட் பண்ணி ஓஎஸ் பண்ணுவாங்க. அப்போ எல்லா ஃபைலுமே எரேஸ் ஆகிடும். ஸோ அப்போ நீங்கள் ஒரு வேளை இந்த சிஸ்டமில் இருக்கக்கூடிய Desktop ஃபைல்ஸ் எல்லாம் தேவை அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் அதை காப்பி பண்ணி இன்னொரு டிரைவ் இருக்கு இல்லையா, இந்த டிரைவ்க்குள்ளே போய் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஒருவேளை டிரைவ் இல்லைன்னா நெக்ஸ்ட் கிளாஸில் அதை எப்படி ஸ்ப்ளிட் பண்ணணும்னு சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி ஃபைல்ஸ் அண்ட் ஃபோல்டர்ஸும் அதுக்குள்ளே போய் போடுங்க.
ஸோ ஃபஸ்ட்டு இது ஒன்று நீங்கள் கிளியர் பண்ண வேண்டியது Desktop, டாக்குமெண்ட்டு, my picture இந்த ஏரியாவில். அடுத்து டெம்பரரி ஃபைல்ஸை கிரியே கிளியர் பண்ணணும். டெம்பரரி ஃபைல்ஸ் அப்படிங்கிறது நம்ம சாஃப்ட்வேர்ஸை யூஸ் பண்ண பண்ண, ஈவன் நான் இப்போ ஒரு ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன் ஒரு வீடியோ கிளாஸஸை, இப்போ இதை க்ரியேட் பண்ணும்போதும் ஒரு சில ஆட்டோமேட்டிக் டெம்பரரி ஃபைல்ஸை க்ரியேட் ஆகும். க்ரியேட் ஆகி அது ஒரு லொக்கேஷனில் போய் ஸ்டோர் ஆகும். அது ஸ்டோர் ஆகிற லொக்கேஷனில் இருக்கிற ஃபைல்ஸ் எல்லாத்தையும் நம்ம எரேஸ் பண்ணணும். ஸோ அதை எரேஸ் பண்ணுறதுக்கு first window button or start பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. இல்லை டேரெக்டாக shortcut key Windows plus R அப்படின்னு கொடுத்தா ஒரு பாப்பப் பாக்ஸ் வரும். இதை வந்து ரன் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லுவோம். விண்டோ பட்டனையும் ஆர்ன்ற கீயும் கொடுத்தா ரன் ப்ரோக்ராம் வரும். இதில் போயிட்டு ஃபஸ்ட்டு டெம்பரரி ஃபைலை க்ரியேட் பண்ணணும். டெம்ப் அப்படின்னு ஷார்ட்டாக கொடுத்து என்டர் கொடுத்துருக்கு. ஸோ நான் சிஸ்டம் யூசேஜ் பண்ணுறேன் அப்படின்னா ஸோ எனக்கு தேவையில்லாத கிராஷ் ஃபைல்ஸோ இல்லை டெம்ப் ஃபைலோ இல்லை பேட்ச் ஃபைல்ஸோ இதெல்லாம் க்ரியேட் ஆகும். ஸோ இதை சிஸ்டம் விட்டு டோட்டலாக ரிமூவ் பண்ணலாம். இது தேவையில்லாத ஃபைல் தான். எல்லாத்தையும் செலக்ட் பண்ணணும்னா மவுஸில் கிளிக் அண்ட் ட்ராக் அப்படின்னா கண்ட்ரோல் ஏ கொடுத்து shift plus delete enter. So மொத்த ஃபைலும் கிளியர் ஆகிடுச்சா? சரி, இதோட முடியல, இன்னொரு ஒரு டெம்பரரி ஃபைல்ஸ் இருக்கும். மறுபடியும் விண்டோஸும் ஆறுன்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணு, ரன் ப்ரோக்ராம் ஓப்பன் ஆகும். இந்த தடவை டெம்பில் ஃப்ரண்ட்டில் ஒரு பர்சன்டேஜ் சிம்பிள், கண்ட்ரோல் பிடிச்சி percentage symbol, sorry shift percentage, டெம்புக்கு முன்னாடியும் ஒரு பர்சன்டேஜ் சிம்பிள், டெம்புக்கு அடுத்தும் ஒரு பர்சன்டேஜ் சிம்பிளை க்ரியேட் பண்ணணும். ஸோ இப்போ ஓகே கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் அடுத்த டெம்பரரி ஃபைல்ஸ். ஸோ இதை எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் ப்ராப்பராக வரணும் அப்படின்னா this PC போயிட்டு local disk, user, admin, app data இந்த மாதிரி உள்ளே வரும். அதுக்கு தான் ஷார்ட்டாக ரன்னில் போயிட்டு டெம்ப்பு பர்சன்டேஜ் டெம்ப் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் லோக்கல் ஃபைல்ஸுடைய டெம்ப்ஸு. கண்ட்ரோல் ஏ கொடுத்து ஷிஃப்ட் ப்ளஸ் டெலிட் என்டர். இதில் ட்ரை அகெயின் இருக்கு இல்லையா, அதை கொடுத்துக்குங்க. ஓகே, இந்த ஃபைல்ஸ் வரைக்கும் ஒரு சில ஃபைல்ஸ் மட்டும் டெலிட் ஆகலை. டெலிட் ஆகாததுக்கு ரீசன் இது கரண்ட்டாக நம்ம வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், அதனால் அந்த ஃபைல்ஸை டெலிட் பண்ண முடியாது. ஸோ இது ஒரு கிளியர் பண்ண வேண்டியது. அடுத்து சேம் விண்டோஸ் ப்ளஸ் ஆர் கொடுக்குறீங்க அப்படின்னா ரன் ப்ரோக்ராமில் ப்ரீஃபெச் ப்ரீஃபெச் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே கொடுங்க. ஸோ இதுலேயும் டெம்ப் ஃபைல்ஸ் இருக்கும். Control A shift plus delete enter. So அதே போல் ஒருவேளை நீங்கள் ரீசைக்கிள் பின்னில் தேவையில்லாத ஃபைல்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த ரீசைக்கிள் பின்னில் இருக்கக்கூடிய ஃபைல்ஸையும் டோட்டலாக கண்ட்ரோல் ஏ கொடுத்து டெலீட் பண்ணிடுங்க. ஸோ இது ஒரு மெத்தட், டெம்பரரி ஃபைல்ஸை டெலீட் பண்ணுறதுக்கான ஒரு ப்ராசஸ். நெக்ஸ்ட்டு டிஸ்பிசியில் லோக்கல் டிஸ்க் இருக்கு இல்லையா, இந்த டிஸ்கில் நம்ம இன்டர்நெட் யூசேஜ் பண்ணுறோம் இல்லை வேறு ஏதாவது ஒரு ப்ராசஸ் பண்ணுறோன்னா அதனுடைய சில டெம்ப் ஃபைல்ஸும் இருக்கும். ஸோ அதை எல்லாத்தையும் நம்ம கிளியர் பண்ணணும் அப்படின்னா அந்த லோக்கல் டிஸ்க்கு மேலே ரைட் கிளிக் ரைட் கிளிக் கொடுத்துட்டு ப்ராப்பர்ட்டிஸ்குள்ளே வந்துடுங்க. ப்ராப்பர்ட்டிஸ் போகணும் அப்படின்னு சொன்னால் இந்த பாப்பப் பாக்ஸில் டிஸ்க்கு க்ளீனப் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. ஸோ டிஸ்க்கு க்ளீனப்பை கொடுங்க. இதுக்கு ஒரு பாப்பப் பாக்ஸ் ஓப்பன் ஆகி அதுவே ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணும். ஸோ இதில் என்னென்ன ஃபைல்ஸ் தேவையில்லையோ, நான் டவுன்லோட் பண்ண ப்ரோக்ராம் ஃபைல்ஸ் தேவையில்லை, டெம்பரரி இன்டர்நெட் ஃபைல்ஸ் தேவையில்லை, விண்டோஸ் எரர் இல்லை ரிப்போர்ட் ஃபைல் தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி எந்தெந்த ஃபைல்ஸ் எல்லாம் தேவையில்லையோ எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி ஓகே கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அது டெலீட் பண்ணுற ப்ராசஸ்க்கு மூவ் ஆகிடும். ஸோ டெலீட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த டெலீட்டிங்க்கான லோடிங் ப்ராசஸ் வரும். க்ளீனப் ஆகிடுச்சு அப்படின்னா அகெயின் கேன்சல் மட்டும் கொடுத்துருங்க. ஸோ ஒரு சிஸ்டமை க்ளீன் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் அப்படின்னு சொன்னால் இந்த மூணு விஷயத்தை மட்டும் பண்ணுங்க.